Hi guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இந்தியாவிலேருந்து ஒரு 30 kg parcel வந்திருக்கு. அதை நான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். அதான் இப்போ நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்காண்டி ஒன் வீக் எங்கள் ஹஸ்பண்ட் இந்தியா போயிருந்தாங்க. ஸோ வரப்போ பார்த்தீங்கன்னா என் மாமியார் வீட்லேயும் எங்கள் அம்மா வீட்லேயும் தனித்தனியாக பார்சல் கொடுத்துருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஏர் ஏஷியா ஃப்ளைட்டில் தான் வந்திருந்தாங்க. நல்ல வேளை ரேப்பர் பண்ணதுனால இந்த பெட்டி தப்பிச்சிச்சு. இல்லைன்னா இதோட நிலமை என்னென்ன சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக தான் வந்துச்சு, ரொம்ப இதாகி. நான் எப்போல்லாம் இந்தியா போகிறேன்னா வரப்போ பார்த்தீங்கன்னா என் மாமியார் வீட்டிலேருந்து செடினா கொடுத்து விடுவாங்க. ஸோ அதுதான் இப்போயும் கொடுத்து விட்ருக்காங்க. நிறைய இருந்துச்சு, என்னன்னு ஸ்பெசிஃபிக்காக தெரியல. ஆனால் ரோஸ் செடி மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த இலையை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. மற்றதெல்லாம் என்னன்னு தெரியல, ஃபோன் பண்ணி தான் கேட்கணும் என்னென்ன கொடுத்து விட்ருக்காங்க அப்படின்ட்டு. விதையும் கொடுத்து விட்ருக்காங்க, தக்காளி, கீரை, பீக்கங்காய், வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு. இது பெரிய நெல்லிக்காய் தான். ஏன்னா இங்கே பெரிய நெல்லிக்காய் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால என் ஹஸ்பண்ட் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அடுத்து குங்குமம் கேட்டிருந்தேன். அதனால மீனாட்சி அம்மன் டெம்பிள் குங்குமம் கொடுத்து விட்டுருந்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து வளையல் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ மஞ்சள் குங்குமம் அந்த டிஃபன் பாக்ஸில் வச்சு, ஏன்னா அது உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி, சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காண்டி கண்ணாடி வளையல் கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து சூடம் தான் கொடுத்து விட்ருக்காங்க. எப்பயுமே மாமியார் வீட்டிலேருந்து செடி, சாமி ஜாமா இதெல்லாம் கம்பல்சரி வந்துடும். பாருங்க, ஒரு அம்மன் சிலை தான் கொடுத்து விட்ருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் சரி மற்றவங்களுக்கும் கொடுக்கறதுக்காண்டி ஸ்வீட்டு, காரம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அடுத்தது பாதாம் பிசின் தான் கேட்டிருந்தேன். அது நான் அதுக்காண்டி 3 பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பச்சை கற்பூரம் கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்தது இடியாப்ப மேக்கர் தான் கேட்டிருந்தேன். அதனால ஒன்று வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வாங்கினது போயிடுச்சு. அதனால சரி ஒன்று இருக்கட்டும் புதுசாக அப்படின்னு. அடுத்தது சாமி படம், பக்தி இதெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்தது இந்த கிருஷ்ணரை பாருங்க, பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக நல்லா இருந்துச்சு. அடுத்து நாட்டு மருந்து தாங்க, நெல்லிப்பொடி, நிலவேம்பு. நமக்கு உடம்பு சரியில்லாதப்ப நம்ம ஊரில் ஒன்றும் தோணாது, ஆனால் வெளிநாட்டில் இருக்கிறப்ப எதனா குடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அதனால தான் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அடுத்து இது என்னென்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னமோ இது வடை போடுற இதான். ஸோ என்னடா இதை வாங்கிட்டு வந்திருக்காங்களேன்னு பார்த்தோன்னே சிரிப்பாக தான் இருந்துச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவுறது. இது வந்து முன்னாடி நான் கேட்டிருந்தேன். ஸோ அதை ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது பொடி ஐட்டம் தான். இது என்னென்னா குழம்பு தூள். அடுத்து முறுக்கு மாவு. இது என்னென்னா தண்ணி மிளகாத்தூள். அடுத்து மல்லித்தூள், இட்லி பொடி. அடுத்து இது என்ன கேட்டிங்கன்னா பூண்டு பொடி, என் ஹஸ்பண்டோட ஃபேவரட். வடகம் தான் கொடுத்து விட்டாங்க. ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இங்கே கிடைக்காது. அதனால பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அடுத்து வந்து குட்டி கரண்டி ஒன்று கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து என்னென்ன கொடுத்து விட்ருக்காங்கன்னு அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து கொல்கட்டை மேக்கர் தான். இது அமேசானில் நான் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரி இது ஒன்று இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காண்டி வாங்கினேன். அடுத்து நைட்டி தான். நான் எப்போ இங்கே நான் இந்தியாவிலேருந்து வந்தாலும் எங்கள் அம்மா ஒரு 2-3 நைட்டி வந்து புதுசாக வந்து கொடுத்து விட்ருவாங்க. அடுத்து இது வந்து துண்டு ஒன்று. அடுத்து இந்த ஸ்வீட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்வீட்டோட நேம் என்ன அப்படின்னா மோதி பாக். அதனால கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து இது லட்டு தான். ஏற்கனவே நான் சொல்லி ஷார்ட்ஸில் போட்டிருந்திருப்பேன், எங்கள் வீட்டில் தழுகு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால லட்டு எங்கள் வீட்டிலே பண்ணுவாங்க. அதனால ஒரு 4-5 போட்டு விட்ருக்காங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா புதுக்கோட்டையோட ஃபேவரட் வந்து மகாராஜா பேக்கரியில் இது வந்து புட்டிங் கேக்கு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வாங்கி கொடுத்து விட்டோன்னே ரொம்ப டெம்டிங் ஆச்சு. கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டாச்சு. அடுத்து வரமிளகா தான் கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து என்னென்னா என் ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. தீபாவளியும் வேறு வரப்போகுது, அதனால சேர்த்து எல்லாம் சேர்த்து வாங்கி கொடுத்து விட்டுட்டாங்க. அடுத்து எனக்கு ஒரு சுடி ஒன்று கொடுத்து விட்ருக்காங்க. கொஞ்சம் கிராண்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. ஏன்னா சாரி வேணுமான்னு கேட்டாங்க. சாரினா வேணாம், சுடிதாரே ஓகே அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு இந்த சுடி ஒன்று கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து முறுக்கு மாவு தான் என் மாமியார் வீட்லேயும் அம்மா வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க முறுக்கு மாவு. அடுத்து என்னென்னா பொட்டு, மஞ்சள், பேண்டு இதெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்தது வந்து ஒரு அமேசானில் வந்து ஒரு நெக்லஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. இதுக்கு மேட்சாக வந்து தோடும் வேறு கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து டாப்பு தாங்க, ஒரு 4 டாப் வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிம்பிளாகவும் நீட்டாகவும் நல்லா இருந்துச்சு. சப்பாத்தி மாவு இங்கே ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு, அதனால ஒரு 2 கிலோ வாங்கி கொடுத்து விட சொன்னேன். அடுத்து இது என்னென்னா யோகா வீலு. அடுத்தது முட்டிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பேட் ஒன்று வாங்கி கொடுத்து விட சொல்லியிருந்தேன். அடுத்து என் மாமியார் வீட்டிலேருந்து சுடிதார் கொடுத்துருந்தாங்க. என்னடா ஒன்று அவங்க கொடுத்த ட்ரெஸ் வரலையே நினச்சிட்டே இருந்தேன். அது தனியாக வச்சுருந்தாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு என்கிட்ட இல்லாத கலர் ரொம்ப யூனிக்காக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே கைஸ், இதெல்லாம் தான் இந்தியாவிலேருந்து வந்த திங்ஸ் எல்லாமே.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.